நீதிக்கு இந்த போராட்ட களத்தில் நீதியை பெறுவதற்காக எத்தகைய தியாகத்திற்கும் நாங்கள் தயார் என்கிற லட்சிய வேட்கையோடு பெருந்திரளாக திரண்டிருக்கிற சமுதாய சொந்தங்களே மார்க்க அறிஞர் பெருமக்களே சகோதரிகளே அனைவருக்கும் அசலாம் வரைக்கும் அன்பிற்கினிய சகோதரிகளே இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த வக்குபு திருத்த சட்டம் என்கிற இந்த சட்டம் இது அநீதியானது அக்கிரமமானது இது ஒரு சமூகத்தை அடிமைப்படுத்தக்கூடியது இஸ்லாமிய சமூகத்திற்கு சொந்தமான இறைவனுக்கு சொந்தமான பல்லாயிரம் பல லட்சம் கோடி ரூபாய்கள் மதிப்புள்ள வக்குவு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய திருட்டு சட்டம் இது அபகரிப்பு சட்டம் இது எனவே இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம் என்கிற குரலோடு இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் அருமையான சகோதரர்களே ஏன் இந்த சட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் பாரதிய ஜனதா அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதற்காக நாம் எதிர்க்கிறோமா இல்லை இல்லை இந்த சட்டம் இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்கிற காரணத்தினால் இந்த சட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் ஆர்டிகல் டுவெண்டி சிக்ஸ் ஆர்டிகல் இருபத்தி ஆறு இந்த நாட்டில் எந்த சமூகமும் அவர்களுடைய மத நடவடிக்கைகளுக்காக மத விவகாரங்களுக்காக ஒரு சொத்தை அவர்கள் நிர்வாகம் செய்வதற்கு ஒரு சொத்தை அவர்கள் பராமரிப்பதற்கு அதை பயன்படுத்துவதற்கு முழுமையான அதிகாரத்தை வழங்குகிறது அந்த அதிகாரத்தை இந்த சட்டம் பறிக்கிறது என்கிற காரணத்தினால் சட்டத்திற்கு இந்த திருத்த சட்டம் சட்டம் என்பது காரணத்தினால் இந்த சட்டத்தை இஸ்லாமியர்கள் எதிர்க்கிறோம் இந்த நாட்டில் இருக்கிற மத சார்பற்ற சக்திகள் எதிர்க்கிறார்கள் இது மாத்திரமல்ல இந்த சட்டம் ஜனநாயகத்திற்கு விரோதமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது நாட்டில் இருக்கிற பெரும்பாலான அரசியல் கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி கொண்டு வரப்பட்டிருக்கிறது நாடாளுமன்றத்தில் இருநூற்றி முப்பத்தி இரண்டு எம்மிக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த நாட்டில் வாழ்கிற இருபது கோடி இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பிற்கு மத்தியில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இது மாத்திரமல்ல நிலைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டது பாரதிய ஜனதாவை தவிர அந்த நிலைக்குழுவில் நடைபெற்றிருந்த அனைத்து உறுப்பினர்களுடைய எதிர்ப்புகளை மீறி அவர்கள் கொண்டு வந்த திருத்தங்களை மீறி திருத்தங்களை ஏற்காமல் ஜனநாயக விரோதமாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது எனவே இந்த சட்டம் ஜனநாயக விரோதமானது எனவே இதை நாங்கள் எதிர்க்கிறோம் மாத்திரமல்ல இந்த சட்டம் என்பது மதச்சார்பான நாட்டில் வாழ்கிற ஹிந்து சமுதாய மக்கள் அவருடைய மத மத நம்பிக்கைக்காக வழிபாட்டிற்காக லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை சொத்துக்கிளை நிர்வாகம் செய்கிறார்கள் யாரையும் அதை எதிர்ப்பதில்லை யார் முதல் கேட்பதில்லை யார் முதல் குறிக்கிடுவதில்லை ஆனால் இஸ்லாமியர்கள் என்கிற காரணத்தினால் மத சார்பின்மைக்கு எதிராக அவர்களுடைய மத வழிபாட்டு உரிமைகளை குறுக்கிடுகிற விதத்தில் முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிக்கிற விதத்தில் இஸ்லாமியர்களை இந்த நாட்டினுடைய ஏட்டாம் தர குடிமக்களாக மாற்றுகிற விதத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்கிற காரணத்தினால் மத சார்பின்மைக்கு இந்த சட்டம் விரோதமானது என்கிற காரணத்தினால் இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் இதற்கு முன்பு பத்தம சட்டம் திருத்தப்பட்டு இருக்கிறது தொண்ணூற்றி ஐந்தில் இருக்கிறது ஐம்பத்தி ஆறு திருத்தப்பட்டு இருக்கிறது இஸ்லாந்திரங்களை எதிர்ப்பு தெரிவிக்கவில்லையே இந்த சட்டத்தை எவ்வளவு அவசரம் அவசரமாக கொண்டு வர வேண்டிய தேர்வை இருக்கிறது அபீஷா சொல்லுகிறார் நரேந்திர மோடி சொல்லுகிறார் பாரதியந்திரதானுடைய தலைவர்கள் சொல்லுகிறார்கள் முஸ்லீம்களுடைய நலனுக்காக இங்கே நாங்கள் கொண்டு வருகிறோம் முஸ்லீம்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக நாங்கள் கொண்டு வருகிறோம் ஏழை இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இதை கொண்டு வருகிறோம் என்று பேசுகிறீர்களையே இது உங்களுக்கு உங்களுக்கு பெரிய பொய்யை இந்த ஒன்றிய அமைச்சர்கள் பேசுகிறார்கள் இதை பேசுகிற துணிச்சல் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது இப்படி ஒரு சட்ட திருத்தம் வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் கேட்டார்களா முஸ்லீம் அமைப்புகள் கேட்டதா இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் கேட்டதா யாரும் கேட்காத இந்த சட்ட திருத்தத்தை இஸ்லாமியருடைய நலனுக்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று பேசுகிறீர்களே இது எவ்வளவு பெரிய அபத்தம் இது எவ்வளவு பெரிய நீதிக்கண்ணீர் அருமையான சகோதரர்களே இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம் இந்த சட்டத்துடைய நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்டதால் இது நாங்கள் எதிர்க்கிறோம் சட்டத்தினுடைய நோக்கம் என்பது இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுடைய கரங்களில் இருக்கிற இந்த நாட்டில் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடும்பங்களாக மாற்ற வேண்டும் அடிமை சமூகமாக மாற்ற வேண்டும் நம்ம அடிமை சமூகமாகி நம்ம சமூகத்தை மாற்ற முயற்சிக்கிற போது அந்த சமுதாயத்திற்கு கீழே இவ்வளவு சொத்துக்கள் இருப்பதா என்கிற காள் புணர்ச்சிகிறான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இருக்கிறது இரவு இணைத நாங்கள் இருக்கிறோம் முஸ்லீம்களுடைய கரங்களில் இருக்கிற இந்த சொத்துக்களை பறித்து ரயில்வே சொத்துக்களை கார்பரேட் கொடுத்தாச்சு அரசுகளுடைய லட்சக்கலக்கார ஏக்கர் சொத்துக்களை அன்பாரிகளுக்கும் அதாரிகளுக்கும் ஏற்கனவே தாரை வார்த்தாகி விட்டது முஸ்லீம்களுடைய கரங்கள் இவ்வளவு சொத்து கொடுத்திருக்கிறார் எனவே இதையும் பிடுங்கி அம்பாரிக்கு எப்படி கொடுப்பது இதான் இவர்களுடைய நோக்கம் ஆர்டிகல் த்ரீ செவன்டி காஷ்மீரில் அமல்படுத்தப்பட்ட போது அவர்கள் அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா த்ரீ இருக்கிற வரைக்கும் காஷ்மீரில் வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள் அங்கே நிலவாக்க முடியாது ஆனால் இந்த சட்டத்தை எடுத்ததற்கு பிறகு அம்பாரிகள் அங்கே நிலங்களை வாங்கி குவிப்பதற்கு வாய்ப்பு எடுத்தப்படுத்தப்பட்டது எனவே கார்ப்பரேட்டுகளுடைய நலனுக்காக கிரிஸ்து வண்டி அகற்றப்பட்டது அதே போலதான் இந்த கார்பரேட்டுகளுடைய நலனுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது எனவே இதை நாங்கள் எழுதியிருக்கிறோம் எவ்வளவு பெரிய அவதூறுகளை பேசுகிறார்கள் சில நேரத்தில் நாமளும் பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் தெரியுமா இந்தியாவிலேயே மூணாவது பெரிய சொத்து இந்தியாவிலேயே மூணாவது பெரிய சொத்து இது மிகப்பெரிய பொய் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது வெறும் ஒன்பது லட்சம் ஏக்கர் சொத்துவ சொத்து இருக்கிறது நான் கேட்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அறநிலைத்துறையினுடைய கரம்பில் இருக்கிற சொத்து இவ்வளவு தெரியுமா முப்பது லட்சம் ஏக்கருக்கு சொத்து வெறும் ஒரு மாநிலம் தமிழ்நாட்டில் மாத்திரம் இந்த அறநிலைத்து களத்தில் இருக்கு ஆனால் முஸ்லிம்களுடைய கையில என்று எப்படி ஒரு நிலையை கொண்டு வருகிறார்கள் என்றால் முஸ்லிம்களுடைய கையில ராணுவத்துக்கு பிறகு ரயில்வேக்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய கரங்கள் மிகப்பெரிய சொத்து இருக்கு என்று சாதாரண இந்துக்கள் எப்படி இப்படி ஒரு சொத்து வந்தது எங்கிருந்து வந்தது எப்படி அது இருக்கலாம் என்கிற ஒரு அவதூறு பிரச்சாரம் இதில் கை வைப்பது சரிதான் என்கிற மனநிலையை உருவாக்குவதற்காக ஆர் ஆல் உருவாக்கப்பட்ட பரப்புரை இந்தியாவிலேயே என்பது இல்லை பல அதிகம் இந்து சமூக மக்கள் தங்களுடைய வழிபாடுகளுக்காக இந்து அறநிலைத்துறையுடைய களங்களில் ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்து வழிபாட்டிற்காக இருக்கிறது அது நமக்கு பிரச்சனை இல்லை அவர்களுடைய வழிபாட்டிற்காக அவருடைய சமூக நேரத்திற்காக அவர்கள் வைத்திருக்கிற சொத்துக்கள் அருமையான சகோதரர்களே இப்படி அவதூறுகளை பரப்பி இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது எனவே இதை நாம் இருக்கிறோம் அவது எவ்வளவு பெரிய அவதூறுகள் பாருங்க ஏன்பா சட்டம் கொண்டு வந்திருக்கிறீங்க பெண்களை வக்கு வாரியத்தில் நூத்தி பதினைந்து திருத்தங்களில் ஒன்று பெண்களை வக்கு வாரியத்தில் இடம்பெற செய்ய வேண்டும் பெண்கள் வக்கு வாரியத்தில் இடம்பெற வேண்டும் என்பது இந்த திட்டத்தினுடைய ஒரு அம்சம் நான் கேட்கிறோம் நான் வாழ்கிற இந்த தமிழ்நாட்டில் பெண்கள் வக்கு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக ஏற்கனவே இருக்கிறாங்க இருந்திருக்கிறாங்க வக்கு வாரிய அமைச்சராகவே ஒரு பெண் இருந்திருக்கிறார் வக்கு தலைவராக தமிழ்நாட்டில் பெண்கள் இருந்திருக்கிறார்கள் வக்கு வாரியத்தினுடைய சிஇஓவாக தமிழ்நாட்டில் பெண்கள் இருந்திருக்கிறார்கள் உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க சிஓவாக இருந்திருக்காக அமைச்சராக இருந்திருக்கிறார்கள் வக்கு வாரிய தலைவியாக இருந்திருக்கிறார்கள் பின்பு எங்கிருந்து வந்தது வகுபாரியத்தில் பெண்களுக்கு முஸ்லீம் பெண்களுக்கு உரிமை இல்லை அதை நிலைநாட்டுவதற்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் இது அவதூறு இல்லையா இது மாற பதப்பு வார்த்தை இல்லையா எனவைத்தான் இதை நாங்கள் இருக்கிறோம் இதற்கு பின்னால் உள்ள நிறைத்தனம் இருக்கிறது இதற்கு பின்னால் சதி இருக்கிறது என்பதற்காக நாங்கள் இதை எதிர்க்கிறோம் உண்மையிலேயே முஸ்லீம் பெண்கள் மேல மோடிக்கு அக்கறை இருக்குதா அமித்ஷாவுக்கு அக்கறை இருக்குதா ஒண்ணு செய்யுங்க ஒன்னு செய்யுங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவியில முஸ்லீம் பெண்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வாருங்க உயர் பதவிகளில் இஸ்லாமிய பெண்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வாருங்க நாங்கள் வரவேற்கிறோம் அதை விட்டு விட்டு எவ்வளவு பெரிய அவதூறு எவ்வளவு பெரிய ஒரு ஒரு நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றுகிறீர்கள் முஸ்லீம் பெண்களுடைய உரிமையை வக்கு சட்டம் பாதுகாக்கிறது

கஷ்டப்படுகிறவர்கள் இல்லையா அநாதைகள் இல்லையா ஒரு சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வருமா இந்த நல இந்த துறையில் இருக்கிற லட்சம் லட்சம் அந்த ஏக்கர் நிலத்தை இந்த சமுதாயத்தை சார்ந்த ஏழைகளுக்கு பயன்படுத்துவதற்காக அதை நாங்கள் பயன்படுத்துகிற விதத்தில் சட்டத்தை கொண்டு வர போகிறோம் என்று இந்துக்களுடைய நலனுக்காக ஆட்சி செய்கிறோம் இருக்கிற மோடி அரசு இப்படிப்பட்ட ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறதா எனவே முழுவதும் போய் முழுவதும் நாடகம் உடைய நோக்கம் என்ன உண்மையான நோக்கம் என்பது முஸ்லீம்களுடைய கரங்களிலிருந்து இந்த சொத்தை பறிப்பது முஸ்லீம்களுக்கு ஒரு அடிமை சமூகம் இருக்கிற ஒரு மனநிலையை உருவாக்குவது முஸ்லீம்களுடைய உரிமைகளை பறிப்பது மிக முக்கியமான ஒரு நோக்கம் அருமையான சகோதரர்களே இந்த நாட்டில் இருக்கிற ஒரு பாபர் மசூதி அல்ல மூவாயிரத்திற்கும் அதிகமான பள்ளிவாசல்களை நாங்கள் மீட்போம் என்று ஆர் எஸ் எஸ் தொடர்ச்சியாக பேசுகிறது பாரதிய ஜனதாவுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக பேசுகிறார்கள் உங்களுக்கு நினைவு இருக்கும் பாபரி மசூது வழக்கை சட்ட ரீதியாக போராடியது வக்குபோடு ஒரு பள்ளிவாசலை மீட்பதற்காக போராடுகிற அந்த தகுதி உண்டு அந்த பள்ளி எந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அந்த வக்கு நிர்வாகத்திற்கு அந்த உரிமை உண்டு எனவே வக்குபு வாரியத்தை பலகீனப்படுத்திவிட்டால் பள்ளி வாசல்களை இலகுவாக கைப்பற்றிவிட முடியும் அபகரித்துவிட முடியும் பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு இந்த நாட்டில் ஆட்சி பொறுப்பு ஏற்றதில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் நாடு முழுவதும் மதரசாக்கள் கொண்டிருக்கிறது அருவியாளர் சகோதரர்களே தேவது மதரசாவுக்கு நெருக்கடிகள் நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிற கல்வி நிறுவனங்களுக்கு கடுமையான நெருக்கடிகளை இந்த மோடி அரசு கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறது இருவே இந்த வக்குபு நிறுவனத்திற்கு கீழே இருக்கிற கல்வி நிறுவனங்கள் முதல நிம்மதியாக செயல்பட முடியுமா இவற்றை தடை செய்வது இவற்றைக்கு இதுதான் இதனுடைய முக்கியமான உள்நோக்கம் இரவை நாம் எதிர்க்கிறோம் போர்டினுடைய கரங்களில் இருந்து அந்த நிர்வாக உரிமை வக்குப சொத்தை தீர்மானிக்கிற உரிமை அது பிடிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியருடைய கரங்கள் எவ்வளவு பெரிய அநியாயம் இது பாபரி மசூது வழக்கு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கள்ளத்தனமாக திருட்டு அங்கே சிலையை கொண்டு வந்து அன்றைக்கு முஸ்லிம்களுடைய உரிமைகளை தடுத்து அந்த திருட்டு தனமாக வைக்கப்பட்ட அந்த சிலைக்கு அந்த நடவடிக்கைக்கு துறை போனது அங்கிருக்கிற அந்த மாவட்ட கலெக்டர் இல்லையா அன்றைக்கு அங்கே இருந்த மாவட்ட மஜிஸ்திரேட் இல்லையா அது போலதான் இங்கேயும் நடக்கும் நாடு முழுவதும் பக்கம சொத்துக்கள் மாவட்ட ஆட்சியரை தீர்மானிக்க முடியும் என்றால் பாரதிய ஜனதா ஆளிகர மாநிலங்களின் அந்த ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர்கள் ஐபிஎஸ் ஆபீசர்கள் எப்படி செயல்படுவார்கள் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் எப்படி வக்கும சொத்துக்கள் பரிபோகம் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரியாதா எனவே இந்த சட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு அம்சமும் வாக்குப சொத்துக்களை சீரழிப்பது அதை கைப்பற்றுவது அதை பலவீனப்படுத்துவது முஸ்லிம்களுடைய உரிமைகளை சிதைப்பது என்கிற ஒரு குள்ள நிறைத்தனமாக ஆடி நிறைகிறது என்று ஓனாய் கவலைப்பட்டதைப் போல ஒரு பதப்பு வார்த்தைகளை வெளியே பேசி குள்ள நிறைத்தனத்தோடு சதி திட்டத்தோடு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒருபோதும் இதற்கு நாங்கள் அறிவிக்க மாட்டோம் திட்டங்கள் போட்டாலும் எத்தனை திட்டங்கள் போட்டாலும் இந்த நாட்டில் வாழ்கிற இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஒருபோதும் மாற்ற முடியாது ஒருபோதும் நாங்கள் அடிமை விட மாட்டோம் இதை பார்த்து நாங்கள் புறமுதுகிட்டு ஓடிவிட மாட்டோம் நியாயத்திற்காக எந்த அடைக்கு முறைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று போராடுவோம் எஸ்டிபிஐ கட்சி இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போதே இதை எதிர்த்து போராட்டத்தை துவங்கிறோம் எவ்வளவு நெருக்கடிகள் சிஏஏ போராட்டத்தை துவங்கிறோம் நடத்தினோம் என்று சொல்லி ஒரு அமைப்பை தடை செய்யப்பட்டது இன்றைக்கு இந்த போராட்டத்தை காரணம் காட்டி எஸ்டிபிஐ கட்சிக்கு எதிராக அவருடைய தேசிய தலைவர் கைது அதற்கு எதிராக கடுமையான ரயில்கள் இது அனைத்தும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே இதையெல்லாம் பார்த்துட்டு இஸ்லாமியர்கள் ஓடிவிடுவார்களா நாங்கள் எங்களுடைய அமைப்புகளை கலைத்துவிட்டு ஓடிவிடுவோமா தலைவர்கள் புறமிதுகிட்டு ஓடிவிடுவோமா மாட்டோம் நீதிக்காக போராடுவது அந்த களத்தில் தியாகம் செய்வது இந்த மார்க்கம் நமக்கு தந்திருக்கிற மகத்தான கடமை நீதிக்காக போராடுவது தியாகம் செய்வது அது ஒரு மாபெரும் பெருமை மறுமையை அழுதாக மகத்தான கூலியை நமக்கு தருவான் என்கிற வெற்றி பெறும் தேவையில்லை ஒவ்வொரு சட்டமாக வந்து முத்தலாக் சட்டம் வந்து அந்த சட்டம் வந்தது போராடி கொண்டு இருக்கிறோமே என்ன நடக்கும் ஒன்றுமே நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை போராடுவோம் நீதிக்கார போராட்டம் இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற தீர்வு

இஸ்லாமிய சமுதாயத்துடைய இந்த போராட்டம் இன்ஷா வெற்றி பெறும் இந்த போராட்ட களத்தில் துணிந்து நாம் இருப்போம் தைரியமாக இருப்போம் எத்தகைய தியாகத்திற்கும் நாம் தயாராகும் என்று சொல்லி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் நன்றி